பழைய பொருளெல்லாம் எரிச்சிட்டு அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தெருவு தண்ணி தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றிட்டுங்க. இன்றைக்கி போகி பண்டிகைன்னு வச்சு நாங்கள் சமைச்சி மாடு வச்சுன்னு இருக்கிறோம், படைக்கணும் நாங்கள். அதனால் பச்சரிசி பொங்கிடுவோங்க. காரக்குழம்பு வச்சுன்னு கீரை பொரியல் பண்ணின்னு வீட்டில் வேலைக்கு போகிறோன்னவே அவங்களுக்கெல்லாம் சமைச்சிட்டு ரசமும் கூட சேர்த்து வச்சுக்கணுங்க. முருங்கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ போய் படையல் போட வேண்டியது தாங்க. படையல் போட்டாச்சுங்க. கூழெல்லாம் கரைச்சி வச்சுட்டோம். விளக்கு ஏற்றிட்டு நடு வீட்டில் வச்சு எல்லாத்தையும் படைச்சிட்டுங்க. வயசானவங்களுக்கு அந்த கூழ், அந்த இலையில இருக்கிற சாதம்லாம் கொடுத்துருவோங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.